பாதிப்பு இங்கிருந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் போறோம் என்ன, அதனால நம்ம சாத்தியக்கூறா பண்ணணும். இன்னைக்கு வந்தோம் கூடணும் போகணுன்ற பேச்சுக்கு வழியே கிடையாது. அத மாதிரி இருந்தா அந்த கூட்டமே நமக்கு தேவையில்லை.
அது மாவட்டம் கள்ளக்குறிச்சி. அப்ப அறநல்லூர் பக்கத்தில் இருக்கிற கிராமங்களை சார்ந்த ஒரு 40-50 கிராமங்களை சார்ந்த மக்கள் ஒரு மருத்துவமனைக்கு போகணும்னா எங்க போகணும்? விழுப்புரம் தான் போகணும். முண்டியம்பாக்கம்.
இதற்கு எங்களால் என்ன ஒத்துழைப்பு தர முடியுமோ முழு ஒத்துழைப்பு தரோம். எங்களுக்கு ஆட்சேபணம் கிடையாது விழுப்புரம் மாவட்டத்தை இணைக்கிறது.
எம்எல்ஏ இருந்தும் மாவட்டமா வேற எங்க போயிடுச்சு, எம்பியா இருந்தாலும் அங்க போயிடுச்சு. அப்ப இது யாரை குற்றம் சொல்றது? ஓட்டு
இந்த திருக்கோவிலூர் நகராட்சியை விழுப்புரம் மாவட்டத்தில் இணைப்பது குறித்து அனைத்து விதமான எங்களது கட்சி சார்பாக சப்போர்ட் ஆதரவு.
கருத்தும் இங்க வந்திருக்கும் அத்தனை பேரும் ஒன்றிணைந்து மறுபடியும் இந்த போராட்ட கையில் எடுத்தா இது கண்டிப்பா நடக்கும் சொல்லிட்டு.
பூனைக்கு யார் மணி கட்டுவது என்பதுதான் கேள்விக்குறியாகிறது. பூனைக்கு மணி கட்டியாயிற்று.
அப்பயே வந்து நம்ம இந்த எதிர்ப்பு கிளம்பி அப்பயே நம்ம தடுத்திருக்க வேண்டியது. இது முன்னெச்சரிக்கை நடவடிக்கை. ரொம்ப வெள்ள மரம் அணை கட்டுங்கள்.